ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம நாலாவது நாள் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு திருத்துறைப்பூண்டி கிளம்பியாச்சு. மணி 12:10 ஆகுது. 12:30க்கெலாம் வீட்டை விட்டு கிளம்பிடணும். இன்றைக்கி நான் வந்து சாப்பாடு செஞ்சுட்டேன் சீக்கிரமாக. டெய்லி வந்து காலையிலையும் போக வேண்டியது இருந்ததுனால தான் நம்ம சமைக்க முடியலை என்னால். இன்றைக்கி வந்துட்டு நான் சமைச்சிட்டேன். கொஞ்சம் சளியும் பிடிச்சிருச்சு. அப்படியே அந்த காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கதகதப்பு இருக்கும்ல, அந்த மாதிரி இப்போ இருக்குது எனக்கு. ஆனாலுமே நான் இன்றைக்கி காலையிலேயே நேற்று காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோமா, மாங்காய், அப்புறம் கேரட்டு, அப்புறம் அந்த இது சக்கரவள்ளி கிழங்கு, அது குழம்பு இது சாம்பாரில் போட்டாலும் நல்லாயிருக்கும். நேற்று கொஞ்சம் அவிச்சோம், எல்லாம் போட்டு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன், பீட்ரூட் பொரியல் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து 12:10க்கே சாப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு நான் சாப்பிட்றேன். ஏன்னா அங்கே நம்ம ஊசி போட்டு கிளம்ப 3, 3:30 ஆகிடுதா, பசி எடுத்தது கடையில் சாப்பிட்ற மாதிரி ஆகிடுது. அதனால் சரி சாப்பிட்டுட்டே போயிடலான்ட்டு இன்றைக்கி சாப்பிட்றோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் மதிய சாப்பாடு. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். என்னென்னா, 4 நாள், ஒரு வாரம் இருக்குமா, 4 நாள் இருக்குமாமா போயிருந்தோம்ல, திருவாரூர் போயிருந்தோம் அன்வர் ஸ்கேனுக்கு.
ம்.
அப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டரை பார்த்து அவங்க பேர் என்னன்னா அனீஸ் பாத்திமா. அவங்க வந்துட்டு அவங்க வீட்டுக்காரவங்கள்ட்ட சொன்னாங்களாமா என்கிட்ட பேசணுன்னா, அவங்க நம்பவே இல்லையாமா. அதனால் வீடியோவில் பேரை மென்ஷன் பண்ணணும்னு சொல்லி நைட்டு பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எதுக்கு அதை முக்கியமாக சொல்கிறேன்னா, அவங்க வந்து ஃபுல்லாக நான் இந்தியா முழுவதும் அதர் ஸ்டேட்டுமே அவங்க வந்து சாரி இந்தியா முழுவதும் தான் அவங்க வந்து பிளட் டொனேட் பண்ணுறாங்களாமா.
இந்தியா முழுவதும். ம். இந்தியா முழுவதும்னா அப்புறம் எல்லாம் சேர்த்து தான்.
எந்த குரூப் பிளட் வேணுனாலும் அவங்க நம்ம சொல்லி 24 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்களாமா. அவங்களோட நம்பர் தர்றேன். அவங்க அன்னைக்கு பார்த்தப்ப இதெல்லாம் சொல்லலை, நைட்டு நான் ஃபோனில் பேசினேன், அப்போ தான் அவங்க சொன்னாங்க. இது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. டக்குன்னு ரத்தம் வேணுங்கிறப்ப நம்ம நிறைய பேர்கிட்ட கேட்கணும், அங்கங்கே அலைவாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த நேரத்தில். ஒருத்தருக்கு முடியலைங்கிறப்ப அதுவே நமக்கு ஒரு பதட்டமாக இருக்கும். இதில் ரத்தம் வேணுங்கிறப்ப எங்கே அரேஞ்ச் பண்ணுறது என்னன்னு ஒரு பதட்டமாகவும் கவலையாகவும் இருக்கும்.
அப்புறம் வந்து இப்போ என்னன்னாக்கா, இப்போ அந்த டெலிவரி டயத்தில் வந்து எல்லாருமே வந்து ப்ளட்டு வந்து ரெடியாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க.
வச்சுக்கணுங்கிறாங்க இப்போ ஆப்ரேஷன் அப்போ.
அதனால் வந்து டெலிவரி ஆப்ரேஷன் இப்போ வந்து வச்சுக்கணுங்கிறாங்க. அதனால இப்போ உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரத்தம் வேணுமோ அந்த நம்பர், அவங்க நம்பர் தர்றேன், அவங்க நேம் சொல்கிறேன். இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம், நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு முக்கியமான க்ளோஸாக உள்ளவங்க நம்பரை எப்படி நம்ம நேம் போட்டு சேவ் பண்ணிப்போமோ அதே மாதிரி சேவ் பண்ணிக்கோங்க.
ம். அது
நமக்கு என்னைக்குனாலும் நமக்கு வந்து நமக்கு தேவைப்படலாம், நம்ம பக்கத்தில் உள்ளவங்க யாருக்கும் தேவைப்பட்டாலும் நம்ம கொடுத்துக்கலாம். அதனால சேவ் பண்ணிக்கோங்க. நைட் சொன்னாங்களா, சரி இவங்களையுமே முக்கியமான கான்டாக்ட்ஸ் அவங்களும் இதை நம்ம கண்டிப்பாக வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சாப்பிட்றப்ப தான் நல்லாயிருக்கு. பாசி துவரம்பருப்பு போடலை, பாசிப்பருப்பு போட்டு வச்சேன்.
அவங்க அனீஸ் பாத்திமா அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு.
ம்.
துபாயோ ஏதோ சவுதியோ சொன்னாங்க.
அவங்க 20 வருஷமாக பண்ணுறாங்களாமா அந்த இது.
ம். ஆமாம்.
கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மணி ஆயிடுச்சா? கொஞ்சம் மசாலாக்குள்ளது வெளியில் இவங்க தான் காய வச்சுருக்காங்க. அதெல்லாம் இப்போ எடுத்து வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். அப்புறம் ஏதாவது தகவலாகுமா? அப்புறம் இன்றைக்கி வந்து நானும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்தேன். சாப்பாடு செஞ்சுட்டு அப்புறம் குப்பை வந்து நம்ம அந்த லாஸ்ட்டில் கொட்டிக்கிட்டு இருந்தோமா, இப்போ ரொம்ப காடாயிடுச்சு புல்லு மண்டி கொள்ளையிட தோட்டத்தில். அதனால் அங்கே போக முடியாமல் இந்த மழையும் தொடர்ந்து பெஞ்சதுனால நமக்கு தான் கொஞ்சம் அலுப்பு வருமே அப்பப்போ. அதனால இங்கே பக்கத்துலேயே குப்பையை சேர்த்துட்டேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே அங்கே சேர்த்து வச்சுட்டேன். அதுவே கொஞ்சம் அப்படியே குப்பை பார்க்க நல்லாவே இல்லை. சரிண்ணா அதெல்லாம் கூட்டி இன்னைக்கு காலையிலேயே நான் எல்லாத்தையும் கொளுத்தி விட்டுட்டேன். ஏன்னா அங்கே தண்ணி நிற்கிது, அதில் கொண்டு போய் கொட்ட முடியாதுன்னு கொளுத்தி விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சமைச்சிட்டு இப்போ நான் குளிச்சுட்டு வந்தேன். அப்புறம் என்ன அம்மா சொல்லணும்? என்ன நம்ம வந்து ஏதாவது முக்கியமான விஷயம்னா பேசுவோம், இல்லைன்னா நம்ம ரெகுலராக அந்த சமையல் வீடியோ இந்த மாதிரியே போட்டுட்டு. ஆனால் நேற்று வீடியோ போட்டிருந்தோம்ல, நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. அவங்க எல்லாருமே ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகுது, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. இப்போ வந்து எனக்கு எவ்வளோ செலவாகுதுங்கிறத நான் சொல்ல முடியாது. எப்படின்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு அமௌண்ட்டு மாறும்.
அதுமாரி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
மாறும்.
ஒவ்வொருத்தரோட உடல் பொறுத்தும் மாறும்.
பிரச்சனைகளை பொறுத்து அமௌண்ட்டு மாறும்.
ம்.
அதனால எனக்கு என்ன ஆகுதுங்கிற மாதிரியே உங்களுக்கு ஆகும்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு ஆகிற அமௌண்ட்டு எனக்கு ஆகும்னு சொல்ல முடியாது. அதனால எல்லாமே மாறும்.
ஆனால் காமனாக எல்லாருக்குமே வந்து இந்த பிரச்சனை, இந்த ட்ரீட்மெண்ட்டுன்னு போனாலே அந்த அமௌண்ட்டுங்கிறது ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இதாக இருக்குது.
ம் அதை நினைக்கிறப்ப தான் எனக்கே நம்ம இப்போ இந்த மிடில் கிளாஸாக இருக்கவங்க எல்லாருக்குமே நம்ம குழந்தை வேணுங்கிறத தாண்டி பணங்கிறது தான் அதில் வந்து முன்னாடி நிற்கிது.
ம். ம்.
நேற்று ஒரு 50 மெசேஜ் வந்திருக்கும். அந்த 50 மெசேஜ்லையும் 50 மெசேஜுமே அந்த ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ரெடி பண்ணுறதுங்கிற கவலை தான்.
இவ்வளோ அமௌண்ட்டு எப்படி சிஸ்டர் ரெடி பண்ணுறது? இவ்வளோ அமௌண்ட்டு எப்படி ரெடி பண்ணுறது? இவ்வளோ அமௌண்ட்டு எப்படி ரெடி பண்ணுறது?
நாங்களும் அதான் சொன்னோம். நானுமே இவ்வளோ நாள் பணத்தை ரெடி பண்ணிட்டு போயிடுவோம், ரெடி பண்ணிட்டு போயிடுவோம்னே தான் இவ்வளோ வருஷத்தை ஓட்டிட்டோம். இப்போ வந்து கடவுள் ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையில தான் நாங்கள் இறங்கிட்டோம் சிஸ்டர். அப்படி தான் எல்லார்ட்டையுமே சொன்னேன். அது மாதிரி நமக்கும் இப்போ நம்மளும் கையில் வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண போகிறதில்ல, ஏதோ ஒன்று அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வெளிநாட்டிலேருந்து பேசுகிறவங்க சொன்னாங்கன்னா, நம்ம வந்து மனசை வந்து அந்த ஒரு பயம் பதட்டம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறப்பயே நம்ம அட்வைஸாக சொல்லலாம். மனசை வந்து இப்படி வச்சுக்கணும், போகணும், வரணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம வந்து அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அது ரிலாக்ஸாக இருக்க முடியாது. அந்த ஒரு பயத்தோடையே தான் நமக்கு இருக்க மாதிரி. இப்போ எனக்கு அப்படி ஊசி போடுறப்ப அந்த டேபிளில் படுக்க வைக்கிறப்ப அப்படியே ஹார்ட்டு அப்படியே எவ்வளோ ஸ்பீடில் துடிக்கும்னு என்னால் சொல்லவே முடியாது. அப்போ எப்போவுமே சரி இப்படி போய் இப்படி படுக்கிறப்ப அப்படியே படபடபடன்னு இருக்கும். அது மாதிரி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் டெய்லி வீடியோ போடுங்க, ஏதாவது ஒன்று பேசுங்க. அப்போ வந்து உங்கள் மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். முடியலை அப்படின்னு நம்ம படுத்துருக்கிறப்ப அதே ஒரு ஒரு இதாக இருக்கும். நீங்கள் டெய்லி ஒரு வீடியோவுக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி நம்ம வர்றப்ப எனக்கே கொஞ்சம் புதுசாக ஒரு நமக்கு மனசுக்கு கொஞ்சம் இதாக இருக்கா. அதனால நாங்கள் டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ போடுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காம இருந்தாலும் அமலாவை வந்து சகிச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. நமக்கு வந்து ஒரு புது உறவு என்ன தாண்டின்னு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ஒரு அக்கா கிடச்சிருச்சு. அவங்களுக்கு தங்கச்சி தான் இருக்குது, அக்கா இல்லை. அந்த இதையும் கடவுள் போக்கிட்டான். அந்த மாதிரி ஒரு இப்போ வந்து இவங்க தங்கச்சிக்கிட்ட கூட அந்த பாசம் அன்பெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டாங்க, வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு இப்போ நமக்கு அவங்களுக்கு ஒரு அக்கா, அவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, துர்கா அக்கா. ரொம்ப ஒரு அது ஏன்னே எங்களுக்கே புரியலை. நம்ம எதையும் எதிர்பார்த்து ஒருத்தர்ட்ட நம்ம இது பண்ண போகிற அந்த அன்பு வராது. ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒரு அன்பு இருக்கும்ல, அந்த மாதிரி இப்போ இவங்களுக்கு ஒரு அக்கா கிடச்சிருக்காங்க. அதனால் அக்காவிட்டையும் டெய்லியும் பேசுவோம். அப்போ அவங்கள்ட்ட பேசுகிறப்ப எனக்கு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும். இவங்க வந்து அதிகமாக பேச மாட்டாங்க எப்போவுமே. என் ஃப்ரெண்ட் எல்லாமே உங்கள் வீட்டுக்காரர் நல்லா உன்கிட்ட பேசுவாரானே கேட்குற அளவுக்கு கொஞ்சம் சைலண்டாக இருக்கிறவங்க தான். இப்படி இருக்கிறவங்களே அவங்கக்கிட்ட அக்கா கிட்ட துர்கா அக்கா கிட்ட டெய்லி பேசுகிறதே எனக்கு சந்தோஷமா இருக்குது. அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அக்காவுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும், இவங்களுக்குமே வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குமா. அது மாதிரி எங்களுக்கு புது சொந்தம் வந்து எங்களுக்கு புது நாத்தனார் கிடச்சிருக்காங்க. அக்கா வீடியோ பார்ப்பாங்க, அதனால அக்காட்ட பேசுகிறதுமே எங்களுக்கு ஒரு டெய்லியும் ஒரு சந்தோஷம். டெய்லியும் பேசாமல் இருந்தாலும் ஒரு வாய்ஸ் மெசேஜாவது நாங்கள் இது பண்ணிக்குவோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃபோன்லேயும் பேசிப்போம். மணி வந்து 12:20 ஆயிடுச்சு.
இன்றைக்கி அப்புறம் வந்து இந்த வீடியோ இப்போ வந்து இன்றைக்கி வந்துடும். மசாலா வந்து ஒரு 2-3 நாளாக போடலை.
ம்
அதனால் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகணும் கொஞ்சம். அதுக்கு முன்னாடி வந்து 7:30 மணிக்கே கிளம்பிட்டோம்.
ம் ஆமாம்,
நேற்றும் 7:30 மணிக்கே கிளம்பிட்டோம். அதனால் வந்து பார்சல் அன்றைக்கி ஃபுல்லாமே ஹாஸ்பிட்டலில் போயிட்டோம். அதனால் வந்து பார்சல் வராதவங்க தயவு செஞ்சு தப்பு கோச்சிக்காதீங்க.
கோச்சுக்காதீங்க.
இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணி இன்றைக்கி எல்லாருக்குமே பார்சலை வந்து சென்ட் பண்ணிவிடுவோம்.
ம் ஆமாம்
அதனால் வந்து ஒரு 2-3 நாள் பார்சல் வராதவங்க தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆமாம். நாங்கள் சாயந்தரம் 3 மணி 3:30 ஆகிடும் வர வந்து இன்னைக்கு உள்ள பார்சலை நான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா அவங்க போய் போட்டு வந்துடுவாங்க.
வேறு இல்லை, நம்ம பார்சல் எடுக்கிறப்போ நான் ஒரு நாள் 2 நாள் வந்துரும்னு சொல்லிடுவேன்.
சொல்லி போடுறோமா?
ஆனால் அந்த அதுக்கு இப்போ இன்றைக்கி நான் இந்த மாதிரி நான் நாளைக்கு பார்சல் போட்டுருவாங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஆனால் அடுத்த நாள் வந்து திடீர்னு ஏதோ ஒரு வேலை வந்துடுது.
ஆமாம்
அதனால் வந்து டிலே ஆனிச்சுன்னா மன்னிச்சிடுங்க.
ஆமாம்.
வேறு வேறு வழியே இல்லை.
நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம், நாளைக்கு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
பார்ப்போம். ஆமாம்.
இப்போ மணி ஆயிடுச்சு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசியை போட்டு வந்துடுவோம்.
ம்.
ஆனால் வெயில் செமையாக அடிச்சிட்டு இருக்கு.
நம்ம வந்து இன்னொன்று வந்து வெயில் அடிச்சிட்டு இருக்கு, மழை வரப்போகுது, அதுமாரி கிளைமேட்டு மாறிக்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
இன்னொன்று சொல்ல வந்துட்டு நம்மள்ட்ட வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயில் செஞ்ச கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன் இப்போ வந்து நம்ம ஹேர் ஆயிலுக்கு அதிகமாக சொல்கிறதுனா, இப்போ என்னால் மற்ற பொருள்லாம் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வேலைக்கே யாரையும் வச்சு செஞ்சாலுமே அதில் என்னோட பங்கு அதிகமாக இருக்கணும்னு தான் நான் என்னோடது. ஏன்னா அவங்க எப்படி பண்ணுவாங்க என்னங்கிற ஒரு பயம் இருக்கிறதுனால நம்ம இப்போ அதுக்குன்னு தனியாக ஒரு ரூமு, ஒரு மசாலாவுக்குன்னு தனியாக ஒரு இடம் அமைச்சு பண்ணுறப்ப அது வேறு. இப்போ நம்ம வீட்டில் ஹோம்மேடாக பண்ணுறப்ப நம்ம சுத்தமாக பண்ணணும். அதனால என்னோட வேலை அதில் அதிகமாக இருக்கணும்னு நான் நினப்பேன். இப்போ வந்து எனக்கு சரியாக மசாலாவில் வந்து வேலை செய்ய முடியாதனால சரி ஹேர் ஆயிலில் வந்துட்டு அப்படி கிடையாது. நம்ம எண்ணெய் வாங்கி அடுப்பத்தை வச்சு தேவையான பொருளை போட்டு எங்கள் வீட்டுக்காரர் தனியாகவே பண்ணிடுவாங்க. அதனால தான் ஹேர் ஆயிலில் அதிகமாக கவனம் செலுத்துகிறோம். நீங்கள் மற்ற பொருளும் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே நீங்கள் வேணுனாலும் நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே இப்போ ஃபுல்லாக எதுவுமே ஸ்டாக் வச்சில்ல, எதுவுமே ஸ்டாக் இல்லை. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் ரெடி பண்ணி அப்பப்போ ஆர்டர் வந்துச்சுன்னா நாங்கள் இப்போ ஒரு 5 கிலோ 5 கிலோ இவ்வளோ தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆர்டர் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இப்போ அதிகமாக இருந்தாலும் என்னால் அதிகமாக இப்போ வறுத்து அதை நான் வேலை செய்ய முடியாதனால 5 கிலோ தான் இப்போ எல்லாமே. சாம்பார் தூள், குழம்பு தூள், கேழ்வரகு மாவு, கம்பு மாவு எல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் 5 5 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் வெளியில் காய வச்சுருக்காங்க.
5 5 கிலோன்னா 5 கிலோ மல்லி, 5 கிலோ மிளகா அப்படி வரும். 10 10 ஒரு இது ஒரு 10 கிலோ, அது ஒரு 10 கிலோ.
அந்த மாதிரி.
ஒரு வாரத்துக்கு கரெக்டாக அது வரும். அப்புறம் ஏன்னா இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் போகிறதுனால வந்து ரொம்பவும் வந்து ஆர்டர் எடுத்து நம்மளால செய்ய முடியாது. அதனால் ரொம்ப அரைச்சி வச்சிட்டோம்னாக்கா ஸ்டாக் விழுந்து போயிடுங்கிறதுக்காண்டி அப்பப்போ ஆர்டர் வர வர தான் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம் நம்ம.
ம். ஆமாம்,
இப்போ உங்களுக்கு வர்ற மசாலா பூரா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உள்ளது.
ஃப்ரெஷ்ஷாக உள்ளது தான். ஆமாம்.
முன்னாடிலாம் கூட ஒரு வாரம் 2 வாரம் இருக்கும் ஸ்டாக்கு.
ம்.
இப்போ அப்படி கிடையாது. இப்போல்லாம் அப்பப்போ அந்தந்த அன்னைக்கு உங்கள்கிட்ட ஆர்டர் எடுத்த பிறகு தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
சரி பாய், நாளைக்கு பார்ப்போம்.
ஓகே, இப்போ மணி ஆகிட்டு இப்படியே 10 நிமிஷம் எடுத்தாச்சு. இதில் நானும் இன்னும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை.
ஆமாம்.
மசாலா காய வச்சேன், வண்டி ரெடி பண்ணிட்டு வந்தேன்.
நீங்களாம் சாப்பிட்டு நான் கோதுமை தோசை ஊற்றி ஒரு முட்டை ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன். ஒரே ஒரு கோதுமை தோசை, ஒரு முட்டை, ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு நான் மாத்திரை போட்டுட்டேன். அவங்க வந்து வண்டியை கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதை சரி பண்ணுறதுக்காக போனாங்க. இப்போ தான் வந்தாங்க. நான் என்ன பண்ணுறது, போய் சாப்பிடுங்க போங்க.